Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நாம் காணும் கனவிற்கு ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. கனவானது அனைவருக்கும் ஒரே மாதிரியாக வராது. ஒவ்வொருவருக்கும் பல வகையான கனவுகள் வரும். ஆனா நாம் காணக்கூடிய கனவு ஒவ்வொன்றிற்கும் நற்பலன்களும் உண்டு, தீய பலன்களும் உண்டு. இறப்பு பற்றிய கனவு, சிலருக்கு நீர் பற்றிய கனவு, இயற்கை சம்பந்தமான கனவுகள் போன்ற பல கனவுகள் வருவது வழக்கம். இப்படி நம்மளுடைய கனவுல மீன்கள் சமைப்பதோ அல்லது மீன்களை சுத்தம் செய்வது போன்ற கனவுகள் வந்தால் என்ன பலன் உண்டு என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்முடைய கனவுல மீனை கண்டால் பகைவருடைய பலம் குறையும். கனவுல மீன் சிக்குவது போல் வந்தால் அதிகமாக பொருள் சேரும் என்று அர்த்தமாகும். கனவில் மீனை பிடிப்பது போலவோ அல்லது மீன் வலையில் மாட்டிக்கொள்வது போலவோ அல்லது மீன் வாங்குவது போல் கனவு வந்தால் அதிகமாக பணவரவு உண்டாகும். உங்களுடைய ஆழ்ந்த உறக்கத்துல மீன் நீந்துவது போல கண்டால் நீங்கள் மனதில் நினைத்த காரியங்களில் காரிய சித்தி உண்டாகும் என்று இந்த கனவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். கனவுல மீன் சுத்தமான நீரில் நீச்சல் செய்வது போல கனவு கண்டால் எதிர்காலத்தில் நீங்கள் பெறவிருக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஆச்சரியங்களையும் குறிக்கும். கனவில் மீன் சேற்று நீரில் இருப்பது போல் கண்டால் எதிலோ ஏமாற்றம் அடைய போகின்றீர்கள், நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றது. கனவில் மீன்கள் கூட்டமாக செல்வது போன்றோ அல்லது கூட்டத்துடன் மீன் இருப்பது போல் கனவில் வந்தால் உங்களை தேடி நல்ல தகவல் வரப்போகிறது என்று அர்த்தம். பெரிய மீனை பிடிப்பது போல் கனவு கண்டால் அதிகமாக பொருள் சேர்வதற்கு வாய்ப்புள்ளது. மேலும் மனதில் நினைத்த காரியத்தில் தோல்வி இல்லாமல் எதிர்பார்த்த வெற்றியானது நம்மை தேடி வரும். ஒரு கனவில் மீன் சமைப்பது போன்ற கண்டால் தனது வாழ்க்கையில நல்வாழ்வு மற்றும் செழிப்பை பெறுவீர்கள். ஒரு கனவில் நீங்கள் சமைத்த மீனை பார்த்தவுடன் கனவு காண்பவர் விரைவில் நல்ல செய்தியை பெறுவார். அவரது இலக்குகளை அடைவார் மற்றும் அவரது வாழ்க்கையில் நேர்மறையான வளர்ச்சியை அடைவார்.
மீன் சமைப்பதை பார்ப்பது நிதி மற்றும் குடும்ப பிரச்சனைகள் மற்றும் நெருக்கடிகளை கடக்க வேண்டும். இது கனவு காண்பவரின் வாழ்க்கையில் இலக்குகள் மற்றும் வெற்றிகளை அடைவதை மேம்படுத்துகிறது. கூடுதலாக, ஒரு கனவில் சமைத்த மீனை பார்ப்பது ஒரு நல்ல கனவு. இது தன்னம்பிக்கை மற்றும் எதிர்காலத்திற்கான கனவு காண்பவரின் நம்பிக்கையை அதிகரிக்கும். பொதுவாக ஒரு கனவில் சமைத்த மீனை பார்ப்பது கனவு காண்பவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நல்வாழ்வு மற்றும் செழிப்புக்கு அழைப்பு விடுக்கின்றது. திருமணமான ஒரு பெண்ணிற்கு மீன் சமைப்பது போல் கனவு கண்டால் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நன்மை மற்றும் ஏராளமான வாழ்வாதாரத்தை குறிக்கின்றது. தனது நிதி மற்றும் உணர்ச்சி இலக்குகளை அடைய முடியும். வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் நிலையானதாகவும் இருக்கும். மேலும் அவள் வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில பெரும் வெற்றியையும் புத்திசாலித்தனத்தையும் அனுபவிப்பாள். ஒரு திருமணமான பெண் கர்ப்பமாக இருக்க எதிர்பார்த்து கொண்டிருந்தால் இந்த கனவின் மூலம் அவள் விரைவில் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய கனவை அடைவாள். மேலும் சமைத்த மீனானது கனவில் நன்றாகவும் சுவையாகவும் இருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கும் என்று அர்த்தமாகிறது. திருமணமான ஒரு பெண் தன் தொழில் மற்றும் குடும்ப வாழ்வில் உறுதியுடனும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் அடைய முடியும் என்று இந்த கனவானது உணர்த்துகின்றது. உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து மீன் சமைப்பது போன்ற கனவு வந்தால் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை மற்றும் ஒன்றுக்கொன்று சார்ந்திருப்பதை குறிக்கின்றது. குடும்ப உறவுகளை வலுப்படுத்துகின்றது. உறவினர்களுடன் மீன் சமைப்பது பற்றிய கனவு மகிழ்ச்சி, உறுதிப்பாடு மற்றும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை குறிக்கின்றது. இந்த கனவு குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து தனிநபர் பெறும் உணர்ச்சி பூர்வமான உறுதிப்பாடு மற்றும் ஆதரவின் உணர்வின் அடையாளமாகவும் கருதப்படுகின்றது. இந்த கனவானது ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தில் குடும்ப உறுப்பினர்களின் பங்கேற்பை குறிக்கலாம் அல்லது கொண்டாட தகுந்த மகிழ்ச்சியான நிகழ்வுடன் தொடர்புடையது. ஒரு தனிநபரின் குடும்பம் மற்றும் சமூக உறவுகளை சாதகமாக பாதிக்கலாம். எனவே உறவினர்களுடன் மீன் சமைக்க வேண்டும் என்று கனவு கண்ட நபர் குடும்ப உறவுகளை வலுப்படுத்த வேண்டும் மற்றும் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களை கொண்டாட வேண்டும். இறந்தவர்களுக்கு மீன் சமைத்து கொடுப்பது போல கனவு வந்தால் இறந்த குடும்ப உறுப்பினர்களின் மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையில வெற்றியை குறிக்கின்றது. மேலும் இது இந்த உலக வாழ்க்கையில் ஆறுதலையும் ஸ்திரத்தன்மையையும் குறிக்கலாம். இது இதயத்தின் தூய்மை மற்றும் கடவுளின் வேண்டுதல் மற்றும் வேண்டுதலை ஏற்றுக்கொள்வதை குறிக்கிறது. ஒரு நபர் இந்த கனவை காணும் பொழுது அவர் தனது இதயத்தில் நம்பிக்கையையும் உறுதியையும் காண்கின்றார். மேலும் அவரது ஆத்மாவை நிரப்பும் நம்பிக்கையின் வலிமையை உணர்கின்றார். கடவுளின் விருப்பம், விதி, அவர் மீது நம்பிக்கை, கடவுள் தன்னை நேசிக்கிறார், அக்கறை காட்டுகின்றார் என்ற அறிவால் அவர் உறுதியடைகின்றார். பாதுகாப்பும் அவர்களுக்கு வரும். இந்த கனவுல மீன் சுத்தம் செய்வதை போல கனவு கண்டால் திருமணமான பெண்களை குழப்பும் ஒரு பொதுவான பார்வை. ஆனால் கனவில் அர்த்தத்தை புரிந்து கொள்ள அதன் விளக்கத்தை கண்டிப்பாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கனவுல மீன் சுத்தம் செய்வதை போல கனவு கண்டால் பொதுவாக மாற்றத்தையும் குறிக்கிறது. கனவு காண்பவர் தனது வாழ்க்கையில ஒரு புதிய கட்டத்தை வாழ்கிறார் என்பதையும் அவரது வாழ்க்கையில் ஏதாவது சிறப்பாக மாறும் என்பதையும் நாம் உணர வேண்டும். அசுத்தங்களை அகற்றுவதை இது குறிக்கின்றது. அதனால நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். ஒரு நபர் தனது வாழ்க்கை பயணத்துல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கிறார் என்பதையும் அவர் கடந்து செல்லும் சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் இருப்பதையும் இது குறிக்கின்றது. இது ஒரு துப்புரவு பார்வையாக கருதப்படலாம். அதனால உங்கள் கனவில் மீன் வந்தால் இது போன்ற நல்ல சுப காரியங்கள் நடைபெறும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.